ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் இந்தியன் வங்கி கட்டுவதற்காக பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்த எம்எல்ஏ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலம் நகரத்தில் இந்தியன் வங்கி கட்டுவதற்காக பூமி பூஜையினை தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த வங்கி கட்டுவதற்கான சுமார் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய இந்தியன் வங்கி பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்தியன் வங்கி மேலாளர் அருண், கெலமங்கலம் பேரூராட்சி தலைவர் தேவராஜ், முன்னாள் பேரூராட்சி தலைவர் சையத் ஹசேன், கவுன்சிலர்கள் K R E Nagaraj, Sadiq Basha, M Nagaraj, Shanmugam உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பல போராட்டத்திற்கு பிறகு இந்த பழமை வாய்ந்த இந்தியன் வங்கியை அப்புறப்படுத்தி புதியதாக ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் இந்தியன் வங்கி கட்டப்படுவதற்கான பூமி பூஜையினை வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் செய்து பணியினை தொடங்கி வைத்தார் தளி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ டி ராமச்சந்திரன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் பிரபா ஜெயராமன், கெலமங்கலம் பேரூராட்சி கவுன்சிலர்கள் கிரிபாபு, சீனிவாசன், விஜய்ஸ்ரீ, உமா சுரேஷ், பேரூராட்சி அலுவலர்கள் சீனிவாஸ், கணேஷ், நரேந்திரகுமார், ஒப்பந்ததாரர் சுதாகர் மற்றும் இந்நாள் முன்னாள் கவுன்சிலர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கெலமங்கலம் செய்தியாளர் சிவபிரகாஷ்.
கடந்த பல வருடங்களாக கெலமங்கலம் நகரில் இந்தியன் வங்கி காவல் நிலையம், அதே போல பேருந்து நிலையம் அருகில் செயல்பட்டு வந்தது. இது பொதுமக்களுக்கு ரொம்பவும் பாதுகாப்பாக இருந்தது. இந்த வங்கி இந்த வங்கியுடைய கட்டிடம் கட்டி ரொம்ப ஆண்டுகளாக முடிந்துவிட்டது. அதனால் மழை வந்தால் மேற்கூரை ஒழுகின்ற நிலை இருந்தது. அதனால் அந்த கட்டிடத்தை மாற்ற வேண்டும் என்று கூட்டு ரோடில் அந்த கட்ட அந்த கட்டிடத்தை மாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கெலமங்கலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள், அதே போல பேரூராட்சி தலைவர், பேரூராட்சி கவுன்சிலர்கள்லாம் வந்து சந்தித்து ஏற்கனவே இருக்கின்ற கெலமங்கலம் மைய பகுதியில் அந்த இந்தியன் வங்கி செயல்பட வேண்டும், அவை இடமாற்றம் செய்யப்பட்டால் பொதுமக்களுக்கு இது பெரும் பாதிப்பு ஏற்படும், அதே போல பெண்களுக்கு, அதே போல மகளிர் குழுக்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு ஏற்படும், அருகாமையில் காவல் நிலையம் இருப்பதாக வைத்தார்கள். சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளோடு பேசி ஏற்கனவே இருந்த இடத்திலேயே அந்த கட்டிடம் இருக்க வேண்டும், ப பழுதடைந்த கட்டடத்துக்கு மாற்றாக புதிய கட்டிடம் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக கட்டித்தரப்படும் என்ற உறுதிமொழி கொடுத்து இன்றைக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த கட்டிடத்துக்கான பணியும் பூமி பூஜை செய்து இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்களுடைய கோரிக்கை இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.